பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூன் 11. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு தாம்பூலம். இல்லறத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக சுமங்கலிகள் அளவாக வெற்றிலை போட்டுக்கொள்வதில் தவறே இல்லை. தாம்பூலம் கொடுத்து உபசரிப்பதே மங்களம் என்று இருக்கிறது. பூஜையிலும் தாம்பூலம் அர்ப்பணம் பண்ண வேண்டும். தாம்பூலம் என்பது சௌபாக்கியத்தின் அடையாளம். மேலும் அது ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது, இரத்தத்தை சுத்தம் செய்கிறது. சுண்ணாம்பில் கால்சியம் சத்து உள்ளது. எனினும் தாம்பூலம் சாத்வீகம் இல்லை. சாத்வீகம்னா தெரியும், நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சத்வகுணம் உடையது. ஸோ எனினும் தாம்பூலம் சாத்வீகம் இல்லை. அதனால்தான் பிரம்மச்சாரி சன்னியாசி இருவருக்கும் தாம்பூலம் கூடாது என்று வைத்திருக்கிறது. உலக விவகாரங்களில் ஈடுபட்டுள்ளதால் கிரகஸ்தர்களுக்கு ராஜச குணமும் இருக்கலாம் என்பதாலேயே அவர்களுக்கு தாம்பூல தாரணம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதற்காக ராஜச குணம் மட்டுமே இருக்கும் விதத்தில் ஓயாமல் தாம்பூலம் சாப்பிடக்கூடாது. நல்ல பொருளோ கெட்ட பொருளோ எதையுமே ஓயாமல் உண்ணும் பழக்கம் கூடாது. நம்மை நம் கண்ட்ரோலில் இல்லாமல் பண்ணி தன் வசப்படுத்திக் கொள்ளும் பொருட்களை ஒதுக்குவதே நல்லது. பெரியவா சரணம். Thank you.